என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை ஒவ்வொருவரையும் ஆமேன் வாழ்த்தி வரவேற்கிறேன். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்மை ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. இது இயேசுவே உமக்காக வேத தியானம். இந்த நாள் வேத தியானத்தில் கானானுடைய குடும்பத்தை குறித்து நாம் இந்த நாளிலே நாம் தியானிக்கலாம். கடந்த ஆமே நிகழ்ச்சியிலே நாம் கடந்த தியானத்திலே நாம் மிஸ்ராயிமுடைய குடும்பத்தை குறித்து தியானிக்க நம்முடைய தேவனாகி கர்த்தர் நமக்கு ஆமேன் உதவி செய்தார். அதுபோல இன்றைக்கு ஆமேன் கானானை குறித்து நாம் கானானுடைய குடும்பத்தை குறித்து இந்த நாளிலே நாம் தியானிக்கலாம். நோவா ஐநூறு வயதான போது காமை பெற்றான் என்று ஆதியாகமத்தின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனத்திலும் ஆறாம் அதிகாரம் பத்தாவது வசனத்திலும் எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஜலப்பிரளயத்திற்கு பின்பு நோவாவினுடைய பிள்ளைகளால தேசமெங்கும் பிள்ளைகள் பரவினார்கள் என்று சொல்லி வேதவசனம் தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது. ஆமேன். போதகர்களாகிய நாம் ஒவ்வொருவரும் இந்த நாட்களிலே நாம் வல்லமையுள்ள ஒரு பிரசங்கத்தை செய்ய வேண்டுமானால் அல்லது ஒரு தரமான கர்த்தருடைய வார்த்தைகளை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புவோமானால், நிச்சயமாக ஒரு போதகர் வேதாகமத்தை நன்றாக படித்து அந்த குடும்பங்களையெல்லாம் யார் யார் எந்தெந்த குடும்பத்தில் இருக்கிறார்கள் என்கிற விபரங்களை சரியான விதத்திலே கற்றுக்கொண்டால் நமக்கு பிரசங்கம் பண்ணுவதற்கும் மற்றபடி கற்றுக் கொடுப்பதற்கும் நமக்கு மிகவும் அது எளிதாகவும் அது ஆசீர்வாதமாகவும் இருக்கும் என்று சொல்லி ஆமே நாம வேதவசனங்கள் மூலமாய் பார்க்கிறோம். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒருவர் இந்த குடும்பங்களை குறித்து அறிந்து கொள்ளாத ஒரு நபராக இருப்பார் என்று வைத்துக் கொள்வோமே. அப்படிப்பட்டவர் ஒருவர் பேசுகிறார் என்று சொன்னால், ஆமீன், அப்படிப்பட்டவர் ஒருவர் தேவ செய்தி கொடுத்தார் என்று சொன்னால், ஆமீன், சில நிமிஷங்கள் மாத்திரம் அவர் கர்த்தருடைய வார்த்தையை பேச முடியும். மீதி நேரங்கள் முழுவதும் அவர் ஆமீன் வேத வசனத்திற்கு வெளியே இருக்கிற சம்பவங்களை சேர்த்து இந்த வேத வசனத்தோடு ஒப்பிட்டு பேசுவார், அவ்வளவுதான். ஆனால் பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த நாட்களிலே ஆமீன் வேதாகமத்தில் இருக்கிற குடும்பங்களை அறிந்து அந்த குடும்பங்களின்படி நாம் வேத வசனங்களை கற்றுக் கொடுக்கிற பொழுது, பிரசங்கிக்கிற பொழுது அந்த பிரசங்கத்திற்கு வல்லமை இருக்கிறது, அதற்கு அபிஷேகம் இருக்கிறது. அதன் மூலமாக ஏராளமான குடும்பங்கள் ஆறுதல் அடைவார்கள், சமாதானம் உண்டாகும், சந்தோஷம் உண்டாகும், அதனால குடும்பங்கள் கட்டப்படும். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆமீன், அதன் மூலமாக பிள்ளைகளுக்குள்ளே ஒரு ஆவிக்குரிய உயிர் மீட்சி உண்டாகும் என்று சொல்லி வேத வசனங்கள் மூலமாய் படிக்க முடிகிறது. இந்த நாளிலே கூட நாம நோவாவினுடைய குடும்பத்திலே பிறந்ததான கானானுடைய குடும்பத்தை குறித்து நாம தியானிக்க போகிறோம். ஆமென். நோவா ஐநூறு வயதான போது காமை பெற்றான் என்று ஆதியாகமத்தின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனத்திலும் ஆறு பத்திலும் எழுதப்பட்டிருக்கிறது. அதற்கு பின்பு இரண்டாவதாக காமின் பிள்ளைகளை குறித்து நாம ஏற்கனவே சிந்தித்தது போல நான் உங்களுக்கு மீண்டும் நான் ஞாபகப்படுத்துகிறேன். ஆதியாகமத்தின் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் ஆறாவது வசனத்திலே காமின் பிள்ளைகள் நான்கு பேர். அந்த நான்கு பிள்ளைகளிலே ஆமீன் இளையவன் கானான் என்று சொல்லி பார்க்கிறோம். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, வேத வசனத்தில் எழுதியிருக்கிறது. ஆமீன். இந்த கானானுடைய பிள்ளைகளை குறித்து ஆதியாகமத்தின் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம் முதல் பதினெட்டாவது வசனம் வரையிலும் எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒன்று நாளாகமத்தின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம் முதல் பதினாறாவது வசனம் வரையிலும் எழுதப்பட்டிருக்கிறது. இனி கானானுடைய பிள்ளைகளை குறித்து ஆமீன் அவனுடைய பிள்ளைகள் பதினோரு பேரை குறித்து இந்த வேதவசனத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. மூத்தவன் சீதோன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இவனை குறித்து யோசுவா பதிமூன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனத்திலும் மார்க் எழுதின சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்திலும் எழுதப்பட்டிருக்கிறது. இரண்டாவது ஆமேன் கெத்தியர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, அல்லது எத்தியர் என்று சொல்லி ஆமேன் இந்த பேரை இரண்டு இடங்களிலே வித்தியாசமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த எத்தியனை குறித்து எத்தியரை குறித்து ஆமீன் ஆதியாகமத்தின் புஸ்தகம் ஆமீன் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் பத்தாவது வசனத்திலும் இருபத்தி ஏழாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாவது வசனத்திலும் எழுதப்பட்டிருக்கிறது. மூன்றாவது எபூசியர் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆமீன். இவனை குறித்து நியாயாதிபதிகளின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்திலே இருக்கிறது. நான்காவது குமாரனை குறித்து நாம பார்க்கிறோம், எமோரியர் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த எமோரியர் குறித்து ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்திலும் உபாகமம் மூன்று எட்டிலும் எமோரியரை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. ஆமீன். ஐந்தாவது கிர்காசியார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆறாவது மகன் ஆமீன் ஈவியர், அதாவது அல்லது ஏவியர் என்று சொல்லி பார்க்க வேண்டும். இதை யோசுவா பதினொன்றாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. ஏழாவது மகன் ஆமீன் அர்கியார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமீன். எட்டாவது குமாரன் ஆமீன் சீரி சீனியர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்பதாவது ஆமீன் மகன் ஆமீன் அர்வாதியார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இவனை குறித்து எசேக்கியேல் இருபத்தி ஏழு பதினொன்றிலே எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆமீன் பத்தாவது ஒரு குமாரன் ஆமீன் செமாரியார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமீன் இவனை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது.
பதினோராவது ஆமேன் மகனை குறித்து படிக்கலாம். ஆமேன் காமாத்தியர், அதாவது அல்லது ஆமாத்தியர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, இவனை குறித்து ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் ஆமீன் எட்டாம் அதிகாரம் அறுபத்தி ஐந்தாவது வசனத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. ஆமீன். இதுதான் ஆமீன் கானானுடைய பிள்ளைகளினுடைய காரியமாய் இருக்கிறது, பிள்ளைகளாய் இருக்கிறார்கள். ஆமீன். இவர்களுடைய எல்லைகளை குறித்து ஆமீன் நான்காவதாக நாம பார்க்கலாம். கானானியர்களுடைய ஆமீன் கானானுடைய எல்லைகளை குறித்து ஆமீன் ஆதியாகமத்தின் புஸ்தகம் ஆமீன் பத்தாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. ஆமீன். சீதோன் முதல் ஆமீன் கேரார் காசா அது முதல் சோதோம் கொமாரா அத்மா ஆமே செபோயீம் ஆமீன் வழியாய் லாசா என்று சொல்லப்பட்டிருக்கிறது. லாசா மட்டும் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. இந்த இடங்களை குறித்து யோசுவா பதினைந்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழாவது வசனத்திலும், அப்போஸ்தலர் நடபடிகளின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்திலும், ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் முதல் வசனத்திலும், ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாவது பத்தாவது வசனத்திலும், பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்திலும், யூதா எழுதின நிருபத்திலே ஆமேன் ஒன்று ஏழிலும், உபாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்திலும் எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, இவ்வளவே கானானுடைய குடும்பத்தின் விவரங்களாய் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் ஆதியாகமத்தின் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தில் வாசிக்கிற வேளையில இவர்கள் எங்கும் பரவினார்கள் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. இவ்வளவே கானானுடைய குடும்பத்தினுடைய விவரங்களாய் இருக்கிறது. நான் அடுத்த குடும்பத்திலே உங்களை சந்திக்கும் வரையிலும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்மை ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன். God bless you.